நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு நடந்த அந்த கொடூரமான செயலில் யார் அந்த சார், யார் அந்த சார் என்கின்ற கேள்வியை தாண்டி இந்த யார் யாரெல்லாம் அந்த சார்கள் என்கின்ற அளவுக்கு அது வந்துவிட்டது. அவனும் ஞானசேகரனுக்கு வலிப்பு நோயும் வந்துவிட்டது. இந்த சூழ்நிலையில் ஒரு சாதாரண குடிமகனாகிய இந்த நாட்டின் நாட்டின் மீது பற்று கொண்ட, இந்த மக்கள் மீது தீராத அன்பும் பாசமும் கொண்ட ஒரு கிறிஸ்தவனாகிய நான் உங்கள் லெஸ்லி சில விஷயங்களை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக ஆட்சி வந்து அண்ணாதுரை இறந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கருணாநிதி ஆட்சியை பிடித்தார். அதன் பிறகு ஏற்பட்ட அரசியல் கொலைகள். நான் முதலில் எங்கள் பத்து கட்டளை என்று எங்களுக்கு கிறிஸ்தவத்தில் ஒரு பிரதானமான விஷயம் உண்டு. அதில் முதல் ஐந்து கட்டளைகள் கடவுள், கடவுளுடைய நாமம், கடவுளுடைய ரூபம், கடவுளுடைய நாட்கள், நம் கண்ணால் காண்கின்ற நம் பெற்றோர், நம் தாய் தந்தையர், அவர்களை எப்படி மரியாதையாக நடத்த வேண்டும், எந்த அளவுக்கு நாம் பாதுகாக்க வேண்டும், நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை பற்றியது. அதுக்கு பிறகு ஐந்து கட்டளை, கொலை செய்யாதிருப்பாயாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அண் Annamalai பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட ஒரு கொலை. உதயகுமார் என்கின்ற ஒரு மாணவன் கருணாநிதிக்கு டாக்டர் பட்டம் கொடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததற்காக கொலை செய்யப்பட்டான். அன்றிலிருந்து தொடர்ந்து ஏற்பட்ட இந்த திமுக காரர்கள் ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் ஏற்பட்ட கொலைகள். இறுதியாக எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இரண்டு கொலைகள். இப்போது கடைசியாக அந்த ஜகப ஜபகர் அலி, அந்த ஒரு விசில் ப்ளோயர், அவர் கொலை செய்யப்பட்டது. இந்த மூன்று கொலைகளும் அரசியல் கொலைகள். இரண்டு பேர் கிறிஸ்தவர், ஒரு இஸ்லாமியர், மூன்று பேரும் சிறுபான்மையினர். திமுக ஆட்சி காலத்தில் ஒருவர் சாதாரண ஒரு கிறிஸ்தவர், கத்தோலிக்க கிறிஸ்தவர், ஒருவர் கத்தோலிக்க குருவானவர், அருட்தந்தை, தன் வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்து கொண்டு தன் குடும்பத்தை பிரிந்து கடவுளுக்காக சேவை செய்வதற்காக, மக்களுக்கு சேவை செய்வதற்காக வந்தவர் வள்ளியூர் என்கின்ற ஊரில் கொலை செய்யப்பட்டார். கொலைகளை எடுத்தால் அது நூற்றுக்கணக்காக பட்டியலிட முடியாது. அடுத்தது கொள்ளை, வனக்கொள்ளை, கடல் மண கொள்ளை, ஆற்று மணல் கொள்ளை, கிரானைட் கொள்ளை, குவாரி கொள்ளை, என்னென்ன இயற்கை வளங்கள் உண்டோ அத்தனையிலும் கொள்ளை. சரி, அரசு ஊழியர்கள் பணி நியமனத்தில் கொள்ளை, பணி இடமாற்றலில் கொள்ளை, பணி ப்ரமோஷன், பணி உயர்வு அதில் கொள்ளை, ரிட்டையர்ட் ஆகும் போதும் கொள்ளை.
எல்லா விதத்திலும் கொள்ளை. திமுக ஆட்சி, திராவிட மாடல் இப்படி இருக்கின்ற சூழ்நிலைகள் இப்போது அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு ஏற்பட்ட அந்த கொடூரத்துக்கு Annamalai ஐபிஎஸ் அவர்கள் தன்னால் ஒன்று செய்ய இயலாத நிலையில் தன்னைத்தானே சாட்டையில் அடித்து கொண்டதன் விளைவாக அது பெரிதுபடுத்தப்பட்டது. யார் அந்த சார் என்ற கேள்வி எழும்பியது. இன்று விசாரணை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் ஒரு கட்டமாக இன்று யார் யாரெல்லாம் அந்த சார் என்று தெரியவில்லை, அந்த லெவலுக்கு போய்விட்டது. ஆம் அன்பர்களே, இந்த நேரத்தில் இதை திசை மாற்றுவதற்காக இந்த திமுக காரர்கள் செய்கின்ற நயவஞ்சக வேலை, திசை மாற்றும் வேலை, மடைமாற்றும் வேலை. சீமான் ஏதோ பெரியாரை பற்றி சொல்லிவிட்டாருன்னு உடனே அதை ஒரு பெருசாக பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க. அது காலங்காலமாக இவனும் திமுக காரனோடே சொன்ன விஷயந்தான், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது எல்லாம் சொன்னதெல்லாம் உண்மை. அதன் பிறகு இங்கே திருப்பரங்குன்றம் மலையில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் நவாஸ்கனி என்கின்ற திமுக எம்பியை ஏவி விட்டு அங்கே ஒரு மதக்கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறான். தமிழக மக்களே, விழித்துக் கொள்ளுங்கள். இந்த திருட்டு திராவிட கும்பல் எந்த லெவலுக்கும் போகும். அங்கே ஒரு இஸ்லாமிய சகோதரன் ஒரு விசில் ப்ளோவராக இருந்த கொலை செய்தது போல் இன்னும் பல கொலைகள் நடைபெறும். இன்று இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு ஏற்பட்டதை சரியாக தட்டி கேட்டு அதுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றால் tamilnadu டில் உள்ள ஒவ்வொரு பெண்ணுக்கும் இது மாதிரி ஏற்படும், ஒவ்வொரு மாணவிக்கும் ஏற்படும். கிருஷ்ணகிரியில் ஒரு பத்து பதினைந்து மாணவிகள், திசையன்விளையில் ஒரு பள்ளியில் ஒரு ஐந்து மாணவிகள், இது போக இன்னும் ஒரு திருச்சி பக்கத்தில் எங்கேயோ ஒரு நாற்பத்தாறு மாணவிகள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. சரியான விசாரணை எங்கேயும் நடக்காது. பெண்ணை பெற்றவர்கள் அத்தனை பேரும் இதை புரிந்து கொண்டு தெருவுக்கு வரவில்லை என்றால், இவர்களுக்கு எதிராக போராடவில்லை என்றால் இதற்கு சரியான நியாயம் கிடைக்காது. அரசு அதிகாரம் அவ்வளவு அவர்கள் கையில் இருக்கிறது. மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்பதால் நாம் எல்லாம் சரியாக நடந்துவிடும் என்று நினைக்க முடியாது. அவர்கள் முழுக்க முழுக்க அரசாங்கத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். மக்கள் இதை முழுக்க முழுக்க உணர்ந்து கொண்டு தெருவில் வந்து போராடவில்லை என்றால் tamilnadu வில் பெண்கள் வாழ முடியாது. பெண்ணையும் தாய்மையையும் பாதுகாக்காத ஒரு சமுதாயம், ஒரு மக்கள் சமுதாயம் மொத்தமாக அழியும். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இதனால் விழித்து கொள்ளுங்கள், விழித்து கொள்ளுங்கள். குறிப்பாக என் தமிழக இந்து சகோதரர்களே, இந்துக்களாக ஒன்றுபடுங்கள், இந்துக்களாக ஒன்றுபடுங்கள். திரு Annamalai ஐபிஎஸ் அவர்கள் அத்தனை விஷயத்துக்கும் உங்களுக்கு தலைமை தாங்கி எல்லா விஷயத்தையும் நடத்தி தருவார் என்று உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.